ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உனக்கு இந்த அழுகையும் கலக்கம் கொண்ட சோதனை காலமும் முடிந்து விட்டது தங்கமே. வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல் இல்லை. எப்போது எது நடக்கும் என்று இங்கு யாருக்கும் தெரியாது. எதுவுமே நிரந்தரம் அல்ல. நீ செல்லும் பாதையில் என் துணை நிச்சயம் இருக்கும் என்பது மட்டும் உறுதி. ஆனால் வழியில் முட்களும் இருக்கும். நீ என்னதான் பார்த்து பார்த்து கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும், வலியை உண்டாக்கும், வேதனைப்படுத்தும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருந்தால் நிச்சயமாக என் உதவியோடு அடுத்த கட்ட நடக்கி சென்று விடுவாய். குறைகள் தீர்க்க வருவாய், வண்ணமயில் ஏறி வருவாய், முருகா அருள்வாய், செந்தில் வேலவா என்று உன் மனதில் என் நாமம் ஓடிக்கொண்டிருக்கிறது. பயப்படாதே. ஜெயிப்பதற்கும் தோற்பதற்கும் சாதிப்பதற்கும் இந்த வாழ்க்கை இல்லை. நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மட்டும்தான் வாழ்க்கை. சிக்கல் போல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஒவ்வொன்றாக அலசி ஆராய்ந்து விடணும். நீ வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் கோபத்தை விட்டுவிடு, விரக்தியை நீக்கிவிடு, சோகம் வேண்டாம், சோம்பலும் வேண்டாம். உன் உழைப்பும் சுறுசுறுப்பும் உற்சாகமும் ஊக்கமும் தான் உயர்வை தரும் தங்கமே. உணர்வு ரீதியாக வரும் பிரச்சனைகளை மிகுந்த நிதானத்தோடு கையாண்டுவிடு. இந்த முருகனை மனமுருகி வேண்டினால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நான் சொல்வதை மட்டும் நம்பு தங்கமே. என்னை வேண்டி இப்படி செய்தால் கஷ்டம் நீங்கும் தங்கமே. என்ன என்று கேட்கிறாயா? ஒரே ஒரு வாசகத்தை மட்டும் பதிவிடு போதும், நான் உனக்கு துணையாக இருப்பேன். கந்தா குமரா கருணை கடலே, கந்த சஷ்டி கவச அற்புதமே, துணை செய் முருகா என்று மட்டும் வேண்டிவிடு. உன் அத்தனை கஷ்டங்களையும் நான் நீக்குவேன். திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், இதில் பதிவிடு, நிச்சயம் உன் கஷ்டம் நீங்கும். அதற்கான அறிகுறிகள் இன்றே தொடங்கிவிடும். கந்தா குமரா கருணை கடலே, கந்த சஷ்டி கவச அற்புதமே, துணை செய் முருகா என்று மட்டும் பதிவிடு. நிச்சயமாக உன் கஷ்டத்தை நீக்குவேன் தங்கமே. வீடு அழகாக இருக்க வீட்டை தினமும் சுத்தம் செய்கிறாய். வாழ்க்கை சிறப்பாக இருக்க உன் மனதையும் சுத்தமாக வைத்திருக்கணும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பது ஒரு கலை. அதை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சில மறதிகள் போதுமானது தங்கமே. உன்னை குறைவாக எடை போடாதே.
ஒரு சிறிய ஆம், ஒரு சிறிய இல்லை என்ற வார்த்தை மொத்த வாழ்க்கையும் திருப்பி போட்டு விடுகிறது. யோசிச்சு பார். சில பிரச்சனைகளை பேசி தீர்த்தாலும் கூட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு பேசாமல் இருப்பதில் கிடைக்கிறது. கேட்க மட்டுமே தெரிந்த காதுகளும் பதில் பேசாத வாயும் தான் எப்போதும் எல்லோருக்கும் தேவைப்படுகிறது. உண்மைதானே தங்கமே? ஆழம் தெரிந்துதான் நீந்த வேண்டுமென்றால் காலம் மாறிவிடும். விழும்போதுதான் எழுந்து வர முடியும். கரையை அடைய நீ எதிர்நீச்சல் போட்டுத்தான் தங்கமே ஆகணும். முடிவை மட்டும் எடுத்துவிடு. முடிவை எடுத்துவிட்டால் செயல் முடியும் வரை போராடு. விழுந்தால் தூக்கிவிட யாரும் இல்லை என்று உணர்ந்தவன் தான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் யோசித்து யோசித்து வைப்பான். தோல்விகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளும் தைரியம் இல்லாமல் வெற்றிகளை நீ கொண்டாட முடியுமா? யோசித்து சொல். பேச நேரம் இல்லை என்றால் நம்பாதே. ஒருவரை ஏமாற்றி அபகரிக்கும் சொத்து ஒரு தலைமுறைக்கு கூட நிற்காது. உன்னிடம் ஏமாந்தவர்களுக்கு எதிர்க்கும் பலமில்லாமல் இருக்கலாம். ஆனால் கடவுளுக்கு கண் இருக்கிறது, இந்த முருகனுக்கு கண் இருக்கிறது என்று ஒருபோதும் மறந்து விடாதே. இல்லாதவனின் தேவை இப்போதைக்கு இது போதும் என்பதாக இருக்கும். பெரும்பாலும் அது மரியாதைதான். நிழல்களும் நினைவுகளும் ஒரே வகையான நிறத்தால் தான் ஆனது. ஆனால் அது உன்னை தவிர வேறு ஒன்றையும் பிரதிலி பிரதிபலிக்காது. கவலைப்படாதே தங்கமே, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் உனக்கு. வெற்றி என்பது எப்படி என்று நினைத்தாய்? வெற்றி என்பது ஒரு பறவையினுடைய வாழ்க்கையை போன்றது. பிறந்த உடனே அதனால் பறக்க முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக தனது இறக்கைகளை பறப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுத்தும். பிறகு கொஞ்சம் பறக்கும், தவறி விழும், திரும்பவும் பறக்கும். ஒரு நாள் கண்ணுக்கே தெரியாத தூரம் பறந்து தன் இலக்கை அடையும். அதுதானே வெற்றி. ஒரு பறவைக்கு இருக்கும் அனுபவம் உனக்கும் இருக்க வேண்டும். பறவைக்கு இருக்கும் மனப்பக்குவம் உனக்கும் இருக்கணும். பறவைக்குரிய தைரியம் உனக்கும் இருக்கணும். வாழ்க்கையில் துயரங்களை தூசி என்று தட்டிவிடு. உன்னுடைய தன்னம்பிக்கையால் உயர உயர மெல்ல மெல்ல வந்துவிடு. நான் இருக்கிறேன் தங்கமே, கவலைப்படக்கூடாது. உன் நம்பிக்கை எப்போதும் தோற்க விடாது. முடியும் என்று முடிவெடு, வெற்றி நிச்சயம் தங்கமே. நான் இருக்கிறேன் உனக்கு. அவசரப்பட்டு மட்டும் தள்ளிவிடாதே. உன் வீடு தேடி வந்து உனக்கு நல்ல செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதனால் தான் அவசரமாக வந்தேன். என் பிள்ளை இதை கேட்டால் கோடி நன்மை வந்து சேரும் தங்கமே, இதில் சந்தேகமே இல்லை. பொறுமையும் பக்தியும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் தாமதம் இல்லாமல் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே. பொறுமையாக இரு, நான் இருக்கிறேன். அமைதியாக இருந்தால் உன்னை முட்டாள் என்று எண்ணிவிட்டால் எண்ணிவிட்டு போகட்டும்.
பேசுபவன் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், நீ கேட்பவன் புத்திசாலி தங்கமே. யாரையும் அற்பமாக மட்டும் நினைக்கக்கூடாது. உன் எதிராளி எப்படியும் இருந்துட்டு போகட்டும். ஒருவனை அழித்துவிட்டு அவன் வாழ நினைக்கிறான் என்றால் அவன் அழியப் போகிறான் என்று அர்த்தம். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் தங்கமே உனக்கு. எதிர்ப்பதற்கு துணிவு, உன எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம். வாழ்க்கையை வெறுத்து மட்டும் விடாதே, உன்னால் முடியும். இந்த நேரத்தில் இன்னும் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. யாரையும் திருத்த நினைக்காதே, தோற்று விடுவாய். காலம் அவர்களை திருத்திவிடும், இல்லையேல் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். அதனால் நீ எதிலும் முந்தாதே. தயவு செய்து கஷ்டம் வரும்போது அழாதே, அழக்கூடாது. அழுகையை நிப்பாட்டிக்கோ. மற்றவர்களை விட அதிகமாக தெரிந்து கொள், மற்றவர்களை விட அதிகமாக வேலை செய், மற்றவர்களை விட குறைவாக எதிர்பார். நிச்சயம் உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நீயே சொல்வாய் தங்கமே. பலவித சவால்களோடு தான் நீயும் காலையில் எழுகிறாய், உன்னால் முடிந்ததை செய்து பார்க்கிறாய். போராடு, தப்பில்லை. கடல் கூட பெரியதுதானே, ஆனால் மகிழ்வை தருவது என்னவோ சின்ன சின்ன அலைகள் தானே. நீ பார்ப்பதை காட்டிலும் கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. வாழ்க்கையின் மகிழ்ச்சியை மட்டும் மற்ற நபர்களிடம் தேடாதே, உனக்குள் தேடு. விதை போராடுவதால் மட்டும்தான் மண்ணிலிருந்து வெளிவந்து ஒரு மரமாக கம்பீரமாக நிற்கிறது. நீ போராடினால் மட்டும்தான் துன்பங்களை கடந்து தடைகளை உடைத்து கம்பீரமான மனுஷியாக மிளிர்வாய் தங்கமே. வாழும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. வாழும் வரை எவர் மனதையும் புண்படாமல் வாழ்ந்துவிட்டு செல். நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.